ஒரு உப்பு வியாபாரி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பொருள்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு கழுதையை வச்சுருந்தாருங்க. தூக்கிட்டு போகிறதுக்கு, வெயிட்டு தூக்கிறதுக்கு. அந்த கழுதையோட முதுகில் ஒரு உப்பு மூட்டையை வச்சு கொண்டு போய் டெலிவரி பண்ணுவார். கழுதையும் கொண்டு போய் கொடுக்கும். அதுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்தாரு. ஒரு நாள் அந்த கழுதைக்கு ஒரு குறுக்கு புத்தி வந்துருச்சு. ஏன்னா இது நம்ம டெய்லி உழைக்கிறோம், நமக்கு சாப்பாடு கம்மியாக தான் தராங்க, அப்போ நம்ம ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து உடனே அந்த கழுதை வந்து என்ன செய்யும், ஒரு ஆற்றை தாண்டி தான் ஒரு உப்பு மூட்டையை கொண்டு போகும். அப்போது ஆற்றுக்குள்ளே வச்சு உப்பு மூட்டை, உப்பு நனையாது, கழுதை க காலளவு தான் இருக்கும், ஓ கொண்டு போவாங்க. இப்போ என்ன பண்ணுச்சு அந்த கழுதை, அந்த ஆற்றை தாண்டுறப்ப உப்பு மூட்டை நினையிற மாதிரி குமிஞ்சுங்க, உப்பு மூட்டையை நனைச்சிக்கிட்டே போச்சுங்க. அப்போ உப்பு கரையும் இல்லையா? அப்போ உப்பு கரையிறப்ப வெயிட்டு குறையும். இப்படி ஒரு குறுக்கு புத்தி கழுதைக்கு. இப்போ வியாபாரி இங்கே ஐம்பது கிலோ மூட்டை அப்படின்னா அங்கே போய் பார்த்தா நாற்பது கிலோ தான் இருக்கும், பத்து கிலோ காணாமல் போயிடும். யோசிச்சு என்னடா அது பத்து கிலோ குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கழுதையோட பிளானு. இப்போ வியாபாரி சாதாரண ஆளா? ஏன்னா அவர் சாப்பாடு போடுறாரு, எல்லாம் செய்கிறாரு. கழுதை பற்றியெல்லாம் குறுக்கு புத்தி. ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, பஞ்சு மூட்டையை கழுதை முதுகில் வச்சுட்டாருங்க. கழுதை வந்து அது பஞ்சு மூட்டை வெயிட்டு கம்மி தான் இருந்தாலும் அது உப்பு மூட்டை நினச்சிக்கிச்சு. சரி, வழக்கம் போல் என்ன பண்ணுச்சு, மறுபடியும் தண்ணிக்குள்ளே போய் அந்த பக்கம் தாண்டனா போகிறப்போ அந்த மூட்டையை மறுபடியும் தண்ணியில் நனைச்சிருச்சுங்க. பஞ்சு நேரம் தண்ணியில் நனைஞ்சு என்ன என்ன ஆகும், வெயிட் அதிகமாகிடுச்சு. அப்போ போக போக வெயிட் அதிகமாகி கழுதை மயக்கம் போட்டே கீழே விழுந்துருச்சுங்க. அப்போ தான் யோசிச்சு, நம்ம வேலையை செய்ய வந்துட்டோம், அந்த வேலையில் நம்ம எக்காரணம் கொண்டும் நமக்கு வேலை கொடுத்தவங்களுக்கு நம்பிக்கையாகவும் நாணயமாகவும் இருக்கணும், ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை கழுதை உணர்ந்துக்குச்சுங்க. அப்போ அந்த கழுதை அடுத்த நாள் சரியாக வேலை செஞ்சுச்சு. அப்புறம் முதலாளி நல்லா சாப்பாடு போட்டு வளர்த்தாருங்க. இதுலேருந்து நம்ம என்ன செய்யுதுன்னா, நமக்கு ஒரு முதலாளி வேலை தராரு அப்படின்னா அவரை நம்ம ஏமாற்றக்கூடாதுங்க. அவருக்கு நம்பிக்கை பாத்திரமாக நம்ம நடந்துக்கணும்.